வணக்க மக்களே, நான் thiru. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஹவுஸ்மேட்ஸ் அப்படிங்கிற இந்த படத்துக்கான விமர்சனம் தான். இயக்குனர் ராஜவேல் அவர்களோட இயக்கத்தில் ஆகஸ்ட் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வெளியானது இந்த படம். இந்த படத்தில் கதை நாயகர்கள் அப்படின்னா ஒரு ரெண்டு குடும்பத்தை நம்ம சொல்லலாங்க. அந்த ரெண்டு குடும்பம் தான் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் இருக்காங்க. அந்த ரெண்டு குடும்பத்தை மையமாக வச்சு தான் இந்த கதை முன்னோக்கி நகரும். சரிங்க, படம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த படத்தோட கதை சுருக்கம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடுவோம். அதாவது புதுசாக கல்யாணமான ரெண்டு பேர் ஒரு புது வீட்டுக்கு கூடி போகிறாங்க. அந்த வீட்டில் பல அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் நடக்குது. அதுக்கு காரணம் ஏதாவது பேய் பிசாசு ஏதாவது இருக்குமா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அதை விட ஒரு பெரிய விஷயம் ஒன்று இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. அதுக்கடுத்து அவங்களோட வாழ்க்கை எந்த மாதிரி போகுது, அந்த ரெண்டு குடும்பத்தோட அடுத்த கட்ட நகர்வு என்ன, என்னென்ன பிரச்சனைகள்லாம் சந்திக்கிறாங்க இப்படிங்கிறதான் இந்த படத்தோட கதையாக அமைச்சிருக்காங்க. ஒரு நல்ல கதையாகவும் இருந்துச்சுங்க. இந்த மாதிரி ஒரு கதையை இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததில்லை. அது மாதிரி ஒரு புது விதமாக எடுத்து கொண்டு போயிருந்தாங்க. திரைக்கதை நல்லா இருந்துச்சு. ஆனால் அதை விட இந்த படத்தோட கதாபாத்திரங்களுக்கு ஏற்ற நடிகர்களை தேர்வு பண்ணி அமைச்சிருக்காங்க. அந்த கதாபாத்திரத்துக்கு உயிர் கொடுக்குற மாதிரி ஒரு தெளிவான நடிப்பையை நம்மளால் பார்க்க முடியும். அதே மாதிரி திரைக்கதைக்கும் பயங்கரமாக முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க. அந்த அளவுக்கு ஒவ்வொரு காட்சிகளும் அந்த கதைக்கும் அந்த கதை நகர்வுக்கும் வலு சேர்க்கிற மாதிரியான காட்சிகளாக இருந்தது. பாடல்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா எனக்கு பெருசளவும் எந்த பாடல்களும் மனசில் இடம் பிடிக்கல. ஆனால் பின்னணி இசை வந்து பயங்கரமாகவே எடுத்து கொண்டு போயிருந்தாங்க. எல்லா காட்சிகளுக்கும் அற்புதமாகவே பொருந்தி இருந்தது. நம்ம வந்து அந்த கதைக்குள்ளேயே போய் பார்க்குற மாதிரி ஒரு அனுபவத்தை இந்த பின்னணி இசை நமக்கு கொடுத்துருக்குங்க. அதுக்கு அடுத்ததா வசனங்கள். இந்த கதையோட போக்கு எந்த மாதிரி போகுது, இவங்க எந்த மாதிரி நினைக்கிறாங்க, அந்த பிரச்சனைகள்லாம் எப்படி சமாளிப்பாங்க அப்படிங்கிறத சின்ன சின்ன வசனங்கள் மூலியமாகவே கொஞ்சம் தெளிவாகவே சொல்லியிருக்காங்க. அவங்க வீடு வாங்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத தெளிவாக காமிக்கலை. அதுக்கு பதிலாக அவங்க வசனங்களை பயன்படுத்தி இந்த வீடு அவங்களுக்கு எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறதையும் காமிச்சிருக்காங்க. இந்த மாதிரி படம் ஒரு பக்கம் பரபரப்பாக போயிட்டுருக்குங்க. படம் முதல் பாதி வந்து ஒரு பேய் படம் மாதிரி எடுத்து கொண்டு போயிருப்பாங்க. அதுக்கு அடுத்ததாக அவங்களுக்கு சில பல உண்மைகள், பல திருப்பங்கள்லாம் கதையில் அடுத்தடுத்து நடந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து ஒரு கலகலப்பான ஒரு விறுவிறுப்பான ஒரு படமாகவே அமையுங்க. பாதி படத்துக்கு அப்புறம் படம் இன்னும் கொஞ்சம் வேகம் எடுக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அந்த மாதிரி ஒரு தெளிவான நடையிலே இந்த படம் போயிட்டுருக்கு. படத்தில் எனக்கு பிடிச்ச கதாபாத்திரங்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நமக்கு அந்த காளி வெங்கட் அவர்களோட கதாபாத்திரம் வந்து நமக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா மற்றவங்க கஷ்டப்படுறாரு, நம்ம வந்து ஏதோ தப்பு பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரி சில காட்சிகள்லாம் அமைச்சிருப்பாங்க. கூடவே ஒரு பெருந்தன்மையான மனுஷன் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு காட்சிகள்லாம் இருக்கும். அந்த காட்சிகள்லாம் நம்ம வந்து அவரோட கதாபாத்திரத்தை இன்னும் மேலே உயர்த்தி காட்டுது. அதுக்கு அவர் கொடுத்த நடிப்பும் அவரோட உழைப்பும் அந்த கதாபாத்திரத்தை இன்னும் உயர்த்துது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். எனக்கு இந்த படத்தில் அவரோட கதாபாத்திரம் ரொம்ப பிடிச்சிருந்துங்க. மொத்தத்தில் படம் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு நல்ல உணர்வுகளையே நமக்கு தரக்கூடிய ஒரு தெளிவான பரபரப்பான நல்ல படமாக இந்த படம் இருக்குது. இந்த படத்துக்கு என்னோட மதிப்பெண் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா பத்துக்கு எட்டுலேருந்து ஒன்பதுக்குள்ளே நீங்கள் எவ்வளோ நாளும் போட்டு வச்சுக்கோங்க, அந்த அளவுக்கு நான் மதிப்பெண் கொடுப்பேன். ஒரு நல்ல படமாக இருந்ததுனால. சரிங்க, பெரும்பாலும் நான் சொல்ல வேண்டிய கருத்துக்களை சொல்லிட்டேன்னு நான் நினைக்கிறேன். படம் பார்க்காதவங்க போய் பாருங்கள். படம் பார்த்தவங்க உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கருத்து பட்டியலில் சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.